வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷு பம்பர் தான் இருந்துச்சு. இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட விஷு பம்பரில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து நமக்கு நேற்றே நம்ம வந்து சொல்லியிருந்தோம் ஒன்பது நம்பர் தான் கண்டிப்பாக ஏ போர்டில் வரணும் அப்படின்னு. எதனால் அப்படின்னா நமக்கு சொல்லியிருந்தா இருந்தால் அங்கே பாருங்கள், மேலே வந்து நமக்கு ஒன்பது ஒன்பது ரெண்டு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஒன்பது ஒன்பது ரெண்டு அப்படிங்கிறதுக்கு அதுவே பேஸாக வச்சு நமக்கு ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆடிருந்தாங்க. ஒரு செம்ம வின்னிங்க. நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த நம்பர் ஆடிருந்தாங்க. ஏன்னா இப்போ ஒன்பது ரெண்டை தான் அதிகமாக பேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மேபி அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் ஆடிருந்தாங்க. ஒரு செம்ம வின்னிங். அதே மாதிரி எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் எப்போயுமே யூஸ்ஃபுல்லாக வரக்கூடிய நம்பர், அது எனக்கு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பருமே சிம்பிளான ஒரு கணக்கு தான். யூஸ்ஃபுல்லாக வந்து அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வந்து ரெண்டா எட்டாம் நம்பர் தான் வரும். அது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டுமே இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் சேம் மெத்தேடு சேம் நம்பர், செம்மையாக ஒரு வின்னிங். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. சிம்பிள் மெத்தேடு தான். ஒன்பது ஒன்பது ரெண்டு அதை அப்படியே ரெண்டு ரெண்டு ஒன்பதாக மாற்றுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது ஒரு ஒரு கணிப்பு செமையாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வந்து டபுள் ஃபைவ் கொடுத்துருந்தாங்க. இந்த டபுள் ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு கொடுத்துருந்தாங்களா, டூ டூ டபுள் ஃபைவ்னு கொடுத்துருந்தாங்க. இதில் டபுள் ஃபைவ்ல வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு எட்டாம் நம்பர் பேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு நம்பருக்காவது எட்டாம் நம்பர் வரணும். ஏன்னா எப்பயுமே வந்து யூஸ்ஃபுல்லாக அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தான் கொடுக்குறாங்க. பட் அதை பார்க்கும்போது மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு நம்பராவது கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒன்பது எட்டுங்கிற ரெண்டு நம்பர் நமக்கு செம்மையாக கொடுத்துருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். அதே மாதிரி தான் ஆடினா ஒரு சின்ன கால்குலேஷன் மெத்தட் தான், ஒரு சின்ன திங்கிங் தான், ஒரு மிகப்பெரிய ஒரு ஒர்க் அவுட் ஆகிருந்தது. ஒரு செம்ம வின்னிங், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காருண்ய ப்ளஸில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐநூற்றி இருபத்தி நாலாவது குழுக்கள், சரிங்களா? ஐநூற்றி இருபத்தி நாலாவது குழுக்கள் நமக்கு போன வீக்லி என்ன அடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க காருண்ய ப்ளஸ்ஸு. அதே மாதிரி நூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பர் காருண்ய ப்ளஸ் அடிச்சிருந்தாங்க. அதுக்கு முதல்ல வந்து ஐநூற்றி பத்து அப்படிங்கிறது காருண்ய ப்ளஸ் அடிச்சிருந்தாங்க. அதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் காருண்ய ப்ளஸ் அடிச்சிருந்தாங்க. இப்போ இதில் நம்ம ரெண்டு நம்பர் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி அடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அஞ்சு அஞ்சு ரெண்டு நம்பர் ஒரே மாதிரியும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து பத்து அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி அடிச்சிருக்காங்க. அப்போது நாளைக்கு வந்து அடிக்க போகிற நம்பரில் வந்து நாலு ஏழு அதாவது நாலு ரெண்டு ஏழு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. மேக்ஸிமம் இதுலேருந்து ஏதாவது நம்பர் எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். அதாவது நாலு ஏழு எஸ் நாலு ஏழு எட்டு நாலு ரெண்டு எட்டு நாலு ஏ ரெண்டு ஏழு, சரிங்களா? இதுதான் நானூற்றி இருபத்தி ஏழுங்கிற இந்த நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இதுலேருந்து ஏதாவது ரெண்டு நம்பர் எடுத்து மேபி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நமக்கு காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் அதே மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு பேசிக் ஒரு சில நம்பர்கள் நமக்கு எப்பயுமே வரக்கூடிய பேசிக் நம்பர்லேயே நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அமையணும். அப்படி நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் இங்கே வருது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா போன வாரம் ரிசல்ட் நம்ம கணக்கில் எடுத்து நம்ம இந்த வாரம் கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் என்ன வருது அப்படிங்கிறதே பார்த்துருவோம், சரிங்களா? இதில் வந்து பேட்டர்ன் வைஸாகவும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அந்த மாதிரி நம்பர்கள் செட் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு பேட்டர்னில் பார்த்து வந்தாலும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கும், சரிங்களா? இங்கே ஒரு நம்பர் பாருங்கள், நமக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று அதே தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம் நாளைக்கு பி போர்டில். சரிங்களா? பி போர்டில் நமக்கு நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரை பி போர்டில் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே நம்பரை நமக்கு வரணும். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? ஐநூற்றி நாற்பத்தெட்டு. அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு என்ன வருது? எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. இந்த கணக்கு வருதுங்களா? அதே மெத்தட், அதாவது அஞ்சு எட்டு இங்கே இருக்குல்ல, அதே மாதிரி அஞ்சு எட்டு ஒன்று, அதே மாதிரி அதே மாதிரி எட்டு அஞ்சு ஒன்று, அந்த கணக்கு அதே கணக்கில் நம்ம இங்கே கொடுக்குறோம். அதே மாதிரி தான் இங்கேயும் மேட்ச் ஆகுது. இந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஐநூற்றி இருபத்தி எட்டு ஐநூற்றி இருபத்தி எட்டு. சரிங்களா? இருபத்தி நாலு ஐநூற்றி இருபத்தி நாலு ஐநூற்றி இருபத்தி நாலு அந்த மாதிரி. அப்போ நாளைக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரெண்டு நம்பர், ஒன்று நாலாம் நம்பராக இருக்கணும், ஒன்று ஒன்றாம் நம்பராக இருக்கணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அதாவது எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அதே மாதிரி நமக்கு இதே கணக்கை இங்கேயே மிக்ஸ் பண்ணி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அதே கணக்கில் நமக்கு இந்த இடத்துல ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வரணும்னு எதிர்பார்க்குறோம். அதாவது ஐநூற்றி எண்பத்தி நாலு அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று சி போர்டில் பி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பராக இருக்கணும் அல்லது நாலாம் நம்பராக இருக்கணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப மேட்சிங்காக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. இப்போ அப்படி தான் ஆடுவாங்க, கொஞ்சம் மாற்றி மாற்றி கூட ஆடுவாங்க. அதாவது இங்கே எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதை வந்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்று மாற்றி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இதுவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நம்பர் தான் இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க, கொஞ்சம் மா மாற்றி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். எட்நூற்றி பதினஞ்சு அதே நம்பர் தான் இங்கேயும் இருக்குது, அதே நம்பர் இங்கேயும் இருக்குது. சரிங்களா? அதே ம அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேயும் அதே மாதிரி சாரி ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேயும் ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேயும் அதே மாதிரி நாலாம் நம்பர் பி போர்டுலேயும், அதாவது ஒன்று நாலு ரெண்டு நம்பருமே பி போர்டில் மேட்ச் ஆகுது. சரிங்களா? செமையாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று அல்லது நாலு. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து ஆறாம் நம்பர். எதனால் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து ஆறாம் நம்பர் வந்து அதிகமாக வரவே இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியும். நமக்கு வின் வின் கம்பெனியில் கொடுத்தாங்க ஆறாம் நம்பர். அதுக்கப்புறம் எங்கேயாவது வின் நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள், எங்கேயுமே கிடையாது. ஏன்னா வின் வின் வின்வினுக்கு அப்புறம் எங்கேயுமே வந்து நமக்கு ஆறாம் நம்பர் கொடுக்கவே கிடையாது. அதனால் மறுபடியும் ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயே கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்பதுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து ஆறுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஆறுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துட்டாங்கன்னா இப்போ ஒன்பதுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவாங்க. அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறக்காக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் அது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? அதே கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஏ போர்டில் வந்து இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ. ஜீரோ பொறுத்த வரைக்கும் எனக்கு நாளைக்கு எங்கேருந்து வருது அப்படின்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ பெண்டிங் நம்பரு. ஜீரோ வந்து நமக்கு இந்த மாதம் பூராமே அடிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட நமக்கு பார்த்திங்கன்னா ஏ போர்டில் நமக்கு ஜீரோவே வரல. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு மறுபடியும் ஜீரோவுக்கான வாய்ப்புகள், அதாவது நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்த இடத்துல ஜீரோ ரொம்ப கண்டிப்பாக கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஜீரோக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அப்போ நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஜீரோ பதினாலு ஜீரோ ஜீரோ ஆறு, அதாவது பதினாறு அப்படிங்கிற நம்பர் அறுபத்தி ஒன்று அந்த மாதிரி மெத்தடில். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அதாவது ஆறாம் நம்பர் ஆறு ஒன்றுன்னு ஆரம்பிக்கணும் பிசியில். அதே மாதிரி ஜீரோ நாலுன்னு ஏசியில் ஆரம்பி ஏசியில் வந்து ஆறு ஒன்றுன்னு ஆரம்பிக்கணும். அதே ஏசியில் ஆறு, பிசியில் வந்து நமக்கு ஏபியில் வந்து ஆறு ஒன்று, ஏபியில் வந்து நமக்கு ஜீரோ நாலு அந்த மாதிரி தான் ஆரம்பிக்குது ஏபி. சரிங்களா? அதே மாதிரி தான் ரெண்டு நம்பருமே கிடைக்கிது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. எதனால் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா ஜீரோ நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வரணும். இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்குது. இதில் வருதான்னு பாருங்கள் உங்கள் கணக்கு. அதே மாதிரி ஒரு நூறு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன மூணாம் நம்பர் வருதுன்னா ஏழுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆயிரும். உங்களுக்கு அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் ஏழுக்கு மூணு தான் அதிகமாக செட் ஆகிருக்கு. சரிங்களா? இங்கே வந்து இங்கே வந்து பாருங்கள் ஜீரோ ஏழு மூணுன்னு வந்திருக்கு. இங்கே வந்து அதே தான் அஞ்சு மூ அஞ்சு ஏழு மூணுன்னு வரும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. மூணாம் நம்பருக்கு, அதாவது ஏழாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது வராமல் போகவே போகாது. அது கன்ஃபார்மாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் கூட எடுத்துங்க. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ரொம்ப ஒன்பது அல்லது மூணு, இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது அறுபத்தி மூணு அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நாளைக்கு. சரிங்களா? அறுபத்தி ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அறுபத்தி மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு மூணு ஒன்பதையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் நாளைக்கு. அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதாவது ஆறாம் நம்பரை பேச வச்சு நிறைய பாருங்கள். இப்போ நம்ம வந்து தெளிவாக கொடுத்துறோம் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இப்போ நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு புரியல. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆறு, அதே மாதிரி ஜீரோ. சரிங்களா? பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒன்று அல்லது நாலு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது அல்லது மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எதனாலன்னா இங்கே பாருங்கள், ஜீரோ நாற்பத்தி மூணுன்னு அடிக்கலாம், இல்லை ஜீரோ நா தொண்ணூற்றி ஒன்றுன்னு அடிக்கலாம். இது மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி அறுநூற்றி நாற்பத்தி மூணு, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது இது மாதிரி ஆடுறதுக்கு தான் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. இதில் மேட்ச் ஆனால் அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அஞ்சாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. நான் இந்த நேற்று நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதே மெத்தேடு தான் நம்ம இன்றைக்கி சிம்பிளாக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். எப்படின்னா ஆறாம் நம்பர் ஒன் எம்ப ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வந்துடும். அதே மெத்தேடு தான். ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஜீரோ வரும், ஜீரோவுக்கு பெண்டிங் நம்பர், அது ஒரு கணக்கு. அதே மாதிரி மேலேருந்து அடுத்து ஆடினாங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு எட் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, அவ்வளோதான். பி போர்டு ரொம்ப சிம்பிள். அதே மெத்தேடு தான் இங்கேயும் ஜீரோ எழுபத்தி மூணு ஐநூற்றி எழுபத்தி மூணு, அதே கணக்கு தான் சி போர்டு. சரிங்களா? சிபி சி போர்டில் அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது இல்லைன்னா ஜீரோ எழுபத்தி ஒன்பது, இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு பிரதானமாக வரக்கூடிய நம்பராக இருக்குது. நாளைக்கு இதை தாண்டி வேறு வின்னிங் வரவே வராது. நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன் இவ்வளோ உறுதியாக கொடுக்குறோம்னா, நம்ம நேற்று அப்படி தான் சொன்னோம். ஒன்பதாம் நம்பரை தாண்டி ஏ போர்டில் வேறு எந்த நம்பரும் வராது. நான் அடித்து சொல்கிறேன் அப்படின்னா அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி தான் எட்டாம் நம்பர் வராமல் போகவே போகாது. ஏன்னா மூ ரெண்டு அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஒரு எட்டாம் நம்பர் கொடுத்துருவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. அதே கணக்கு தான் இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோன்னா அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணி ஆடுறோம். ஒன்பது எட்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்குது. அதை பேஸாக வச்சு நமக்கு கொஞ்சம் சின்ன நம்பர் தான் கொடுப்பாங்க. கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.